அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆனி மாதத்தின் தேய்பிறை சஷ்டி விரதம் இருப்பவர்கள் இந்த உணவை முதல் உணவாக எடுத்துக்கொள்ளுங்கள். விரதம் முடிக்கும் பொழுது மற்றவர்கள் முருகனுக்கு இந்த உணவை மட்டும் படைத்தால் கூட போதும், நீங்கள் நினைத்த காரியம் அப்படியே நடக்கும். ஒரு சூட்சமத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். ஓர் அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆனி மாதம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்தை நீங்கள் வணங்கினால் உங்கள் குடும்பத்திற்கு நன்மைகள் அத்துணையும் வந்து சேரும். இந்த வழிபாட்டை மிக எளிமையாக எந்தவித சிரமமும் இல்லாம உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது செய்யலாம். ரொம்ப எளிமையான வழிபாடு. வழிபாடு செய்ய முடியாதவங்க என்ன பண்ணணுங்கிற வழிகாட்டுதலும் நாங்கள் தரப்போகிறோம் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக. இந்த குழுவின் கட்டணம் முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாய். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது கூகுள் பே ஃபோன்பே நம்பர் தந்திருக்கேன், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். பணம் செலுத்திவிட்டு வாட்ஸ்அப் எனக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா அந்த குழுவோட லிங்க் கொடுத்துருவேன். ஆனி மாதம் முழுவதும் இந்த இறை வழிபாட்டு குழு செயல்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆனி மூன்று செவ்வாய்க்கிழமை மதியம் பனிரெண்டு நாற்பத்தி இரண்டு வரை சஷ்டி தீதி இருக்கின்ற காரணத்தினால் அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து விரதத்தை தொடங்கி மதியம் ஒன்று முப்பது இரண்டு முப்பதுக்குள் பூஜை செய்து விரதத்தை முடித்துக் கொள்ளுங்கள். அல்லது வேலைக்கு போறவங்களா இருந்தா நீங்க மதியத்துக்கு மேல ஏதாவது ஒரு முருகப்பெருமான் ஆலயம் சென்று தரிசனம் பார்த்துட்டு விரதத்தை முடிக்கலாம். அல்லது மாலை வீட்டிற்கு வந்தவுடன் வழிபாட்டை செய்துவிட்டு விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். விரதம் இல்லாதவர்கள் வழிபாடு மட்டும் செய்யறதா இருந்தா நான் சொல்ற நெய்வேத்தியம் வைத்து நீங்க வழிபாடு செய்யுங்க. ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர. அது என்ன நெய்வேத்தியம் தெரியுமா? கோதுமை பாயாசம். கோதுமையால் செய்த பாயாசத்தை முருகப்பெருமானுக்கு படைத்து இந்த தேய்பிறை சஷ்டியில் வணங்கும் பொழுது நீங்கள் கேட்கும் வரத்தை முருகப்பெருமான் அள்ளி கொடுப்பார். நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்களா இருந்தா கோதுமை பாயாசத்தை நெய்வேத்தியமா படைச்சிட்டு விரதத்தை முடிக்கும் பொழுது முதல் உணவாக கோதுமை பாயாச பிரசாதமாக எடுத்து விரதத்தை முடித்துக் கொள்ளுங்கள். எல்லா வளமும் எல்லா நலமும் முருகப்பெருமான் உங்கள் குடும்பத்திற்கு அருள்வார். மிக எளிமையான ஒரு சூட்சமம் உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆஷாட நவராத்திரி அன்னை வராகி வழிபாட்டு குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. ஒன்பது நாட்கள் இந்த குழு செயல்படும். இந்த குழுவின் விவரம் அறிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வராகி என்று ஒரு மெசேஜ் அனுப்புங்க. குழுவோட விளக்கத்தை தருகின்றேன். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் அற்புதமான அம்பாளுக்கு சாற்றிய வஸ்திரமும் பிரசாதமும் அளிக்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.